ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. அந்யக்ஷேத்ரே கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்ரே வினஷ்யதி, புண்ணியக்ஷேத்ரே கிருதம் பாபம் வாரணாஸ்யாம் வினஷ்யதி, வாரணாஸ்யாம் கிருதம் பாபம் கும்பகோணே வனஷ்யதி. அதாவது நம்ம எல்லாருமே மனிதராக பிறந்தவர் எல்லாருமே பலதர தெரிஞ்சோ தெரியாமலோ சில பாபங்கள்லாம் நம்ம செய்கிறோம். அந்த பாபங்கள்லாம் போக்க வண்ணமாக புண்ணிய க்ஷேத்திரத்தில் போய் நம்ம ஸ்நானம் பண்ணுறோம். அதாவது திருச்செந்தூர், ராமேஸ்வரத்தில் போய் நம்ம ஸ்நானம் பண்ணுறோம். அந்த ஸ்நானம் பண்ண புண்ணியத்தினால நம்ம செய்த பாபங்கள்லாம் போகிறது. அந்த ஊரில் போய் நம்ம பாபங்கள் செய்ய முடியும். அந்த பாபங்கள்லாம் எங்கே போகிறதுன்னா காசியில் போய் நம்ம ஸ்நானம் பண்ணால் போகிறது. காசியில் செய்த பாபங்கள் எங்கே போகிறதுன்னா இந்த கும்பகோணத்தில் தான் போகிறது. அதாவது கும்பகோணத்துக்கு அவ்வளோ பெரிய விசேஷமான ஸ்தலங்கள், சிவாலயங்கள், விஷ்ணு ஆலயங்கள்லாம் நிறையா அமைந்திருக்கு. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பகவத் படித்துறையை பற்றி நம்ம பார்க்கணும். அதனால தான் ஏன் அதை பற்றி நம்ம சிந்திக்கணும்னா, பகவத் படித்துறையில் பகவர் என்ற முனிவர் தன்னோட மூதாதையரோட அஸ்தியை காசியில் போய் கரைக்கிறார். காசியில் அவரோட அஸ்தி கரையவே இல்லை, அப்படியே இருக்குது. என்னென்னு அவர் சுவாமிகிட்ட முறையிட்டு வேண்டணுன்னு சுவாமி வந்து நான் இந்த இந்த அஸ்தியை நான் இங்கே கரைக்க முடியாது, அந்த அஸ்தியை நான் அதோட செய்த பாவங்கள்லாம் தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்ண முடியாது, கும்பகோணத்துக்கு போன்னு சொல்கிறாரு. கும்பகோணத்தில் போய் பல படித்துறையில் அவர் ஸ்நானம் பண்ணி திறந்து பார்க்கும்போது தாமரை பூவாக இருக்கணும். அது சுவாமி சொன்ன ஆக்ஞை. சுவாமி எங்கே ஸ்நானம் பண்ணி அந்த தன்னோட அஸ்தி கலசத்தை திறந்து பார்க்குறையோ அந்த அஸ்தி கலசமானது தாமரை பூவாக இருந்ததுன்னா முக்தி அடைஞ்சிடுறாங்கன்னு அவர் பலதர படித்துறையில் வந்து ஸ்நானம் பண்ணி திறந்து பார்க்குறாரு. அப்படியே எப்படி எடுத்துகிட்டு வந்தாரோ அப்படியே இருக்குது. இந்த பகவத் படித்துறையில் வந்து ஸ்நானம் பண்ணி அதோட அவர் எட்டு வந்த அஸ்தியை திறந்து பார்க்குறார். அது வந்து தாமரை பூவாக மலர்ந்திருக்கு. அதனால தான் பகவத் படித்துறைன்னு பேர். பகவரோட முனிவரோட மூதாதையர் அஸ்தியெல்லாம் இந்த சாப விமோச்சனம் பெற்ற படித்துறை. அது காசியை விட வீசம் அதிகம் என்று சொல்லக்கூடிய. அதனால தான் பரமேஸ்வரனு காசியில் அவரோட அஸ்தியை ஒன்றும் செய்ய முடியாது, கும்பகோணத்துக்கு போகணும்னு சொன்ன காரணம் அதுதான். இந்த பகவத் படித்துறையில் வந்து ஸ்நானம் பண்ணி அவர் பூஜை பண்ணனால பகவத் படித்துறைக்கு அவ்வளோ பெரிய ஏற்றமானது. இந்த கும்பகோணத்தில் வைகாசி மாத விசாகத்தை நட்சத்திரம் கூடிய நன்னாளில் தீர்த்தவாரி.
விசாகம் மாதத்தில் வர பௌர்ணமி நன்னால ஆதிகும்பேஸ்வரர் மங்களாம்பிகா உடனடை அவரும் வந்து இந்த பகவத் படித்தலில் வந்து தீர்த்தம் கொடுப்பார். நம்ம எல்லாருமாக நம்ம செய்த பாவங்கள்லாம் போக்கு வண்ணமாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவா.